விருச்சிகம் ராசி அன்பு நேயர்களே, மர்ம சக்தியால் மலையை நகர்த்தும் வீரர்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சக்தி யோகம், கோடீஸ்வர யோகம் இனி உங்களுக்குத்தான். பணமும் புகழும் பெருமையும் சேர்ந்து ஓடும் ஆற்றை யாராலும் நிறுத்த முடியாது. அது விருச்சிக ராசிக்காரர்களுக்குத்தான் நடக்கும். பொதுவாகவே விருச்சிகம் ராசிக்காரர்கள் இந்த உலகில் பிறப்பது ஒரு விதியல்ல, ஒரு வரம். அவர்கள் எங்கு சென்றாலும் அந்த இடம் பிரகாசமாக மாறும். தீ போல சூடு தருவார்கள், தண்ணீரைப் போல ஆறுதல் தருவார்கள். சிம்மாசனத்துக்கே உரியவர்கள் அவர்கள்தான். விருச்சிகம் ராசிக்காரர்கள் சாதாரண மேடையில் நிற்பதில்லை. அவர்கள் நிற்கும் இடமே ஒரு சிம்மாசனம். கூட்டத்தில் இருந்தாலும் அவர்கள் தனித்து பிரகாசிப்பார்கள். யாராலும் அவர்கள் தலையை குனிய வைக்க முடியாது. அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் வாழ்க்கையை மாற்றும் விதமாக மாறும். மேலும் உண்மைக்கு உயிர் கொடுப்பவர்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் போல நேர்மை காக்கும் ஆளுமை அரிது. யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டார்கள். ஆனால் தங்கள் மீது வரும் அநீதி ஒருபோதும் தாங்க மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கை ஒரு போர்க்களம். அந்த போரில் அவர்கள் எப்போதும் வெற்றியாளர்கள். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களின் சிந்தனை சாதாரணமல்ல. அவர்கள் பார்வை அதிர்ஷ்டத்தை கூட மாற்றும். எதையும் ஆழமாக யோசிப்பார்கள். பிறர் காணாத ரகசியங்களை இவர்களின் உள்ளுணர்வு பிடித்துவிடும். அன்பு சுத்தமான வைரம். விருச்சிகம் ராசிக்காரர்களின் இதயம் ஒரு வைரம் போல. யாரையும் நேசித்தால் முழு உள்ளத்துடனும் நேசிப்பார்கள். தங்கள் அன்புக்காக அவர்கள் உயிரையே கொடுக்க தயங்க மாட்டார்கள். உண்மையான காதலுக்கு தெய்வீக அர்த்தம் கொடுப்பவர்கள் இவர்களே. விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதையும் எளிதில் பெற மாட்டார்கள். ஆனால் அவர்கள் உழைப்பால் எல்லாவற்றையும் வென்று விடுவார்கள். போராடாமல் வெற்றியை வாங்க மாட்டார்கள். எவ்வளவு தடைகள் வந்தாலும் அவர்கள் சாய மாட்டார்கள். கடைசியில் அவர்கள் வெற்றியை தங்கள் காலடியில் வைத்து விடுவார்கள். குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களுடன் இருப்பவர்கள் எப்போதும் பாதுகாப்பானவர்கள். நண்பர்களுக்கு கவசமாக இருப்பார்கள். குடும்பத்திற்கு ஒரு பாறை போல துணையாக இருப்பார்கள். யாரும் அவர்களை தகர்க்க முடியாது. அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் கழுகு போல எப்போதும் உயரத்தில் பறப்பார்கள். கீழே எதுவும் நடந்தாலும் அதை கவனிக்க மாட்டார்கள். தங்கள் இலக்கை நோக்கி நேராக பாய்வார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் சூப்பர் ஹீரோஸ். அவர்கள் வாழ்க்கையின் ஒரு பாடம், ஒரு சக்தி, ஒரு வழிகாட்டி. அவர்களை அறிந்தவர்கள் ஒருபோதும் வாழ்க்கையில் இழப்பு காண மாட்டார்கள். அதாவது விருச்சிகம் ராசிக்காரர்களின் எதிர்கால தொழில் வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணும். இவர்களின் உழைப்பும் புத்திசாலித்தனமும் காரணமாக எந்த துறையிலும் சாதனை படைக்க முடியும். ஐடி, ஆராய்ச்சி, மருத்துவம், இராணுவம், அரசியல், வணிகம் போன்ற துறைகளில் இவர்களின் செல்வாக்கு அதிகரிக்கும். சில சமயங்களில் வேலையில் தடைகள் வரும். ஆனால் அந்த சவால்களை தாண்டும் திறமை இவர்களிடம் பிறப்பிலிருந்தே உள்ளது. எதிர்காலத்தில் இவர்களின் பெயர், புகழ், பதவியெல்லாம் உயர்ந்து பலர் இவர்களை முன்மாதிரியாக காண்பார்கள்.
ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு பணம் சம்பாதிக்க நல்ல அதிர்ஷ்டம் இருக்கிறது. முதலில் மெதுவாக இருந்தாலும் பின்னர் பெரும் செல்வத்தை சேர்த்து கொள்வார்கள். நிலம், வீடு, வாகனம் போன்ற வசதிகள் இவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். முதலீடு மற்றும் சேமிப்பு அறிவால் எதிர்காலத்தில் செல்வந்தர்களாக மாறுவார்கள். இவர்களுக்கு கூர்ந்த நினைவாற்றலும் ஆழ்ந்த அறிவும் உண்டு. எதிர்காலத்தில் அறிவியல் ஆராய்ச்சி, கலை, ஆன்மீகம், வியாபாரம் போன்ற எந்த துறையிலும் இவர்களின் பெயர் பிரபலமாகும். போட்டித் தேர்வுகளில் வெற்றியும் உயர்கல்வியிலும் முன்னேற்றமும் பெறுவார்கள். இவர்களின் அறிவு சமூகத்தில் உயர்ந்த இடத்தை அளிக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் உண்மையான அன்பு கொண்டவர்கள். இவர்களின் எதிர்கால குடும்ப வாழ்க்கை மிக இனிமையானதாக இருக்கும். திருமணத்திற்கு பின் இவர்களுக்கு குடும்பத்தில் அமைதி, வளம் அதிகரிக்கும். பிள்ளைகள் அறிவிலும் திறமையிலும் சிறந்து விளங்குவார்கள். காதல் வாழ்க்கையில் சில சோதனைகள் இருந்தாலும் இறுதியில் உண்மையான அன்பு வெற்றி பெறும். ஆரோக்கியத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் வலிமையான உடல் சக்தி பெற்றவர்கள். எதிர்காலத்தில் சில சமயம் மன அழுத்தம் அல்லது இரத்தம், ஹார்மோன், உடல் வெப்பம் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். யோகா, தியானம், தண்ணீர் அதிகம் குடித்தல் போன்ற பழக்க வழக்கங்கள் இவர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். செவ்வாய் இவர்களுக்கு வீரமும் துணிவும் அளிக்கிறது. எதிர்காலத்தில் எந்த சவாலும் வந்தாலும் வெல்லும் சக்தி கிடைக்கும். அரசியல், அதிகாரம், பாதுகாப்பு துறைகளில் செல்வாக்கு பெறுவார்கள். குரு இவர்களின் அதிர்ஷ்ட கிரகம். எதிர்காலத்தில் குரு வலுவாக இருந்தால் கல்வி, திருமணம், பணம், ஆன்மீகம் எல்லாமே நன்மை தரும். குரு பார்வையில் இருப்பதால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் எப்போதும் கடைசியில் வெற்றி பெறுவார்கள். சனி இவர்களுக்கு சோதனைகள் தரும். ஆனால் அந்த சோதனைகள் இவர்களின் ஆற்றலை வளர்த்து வலிமையானவர்களாக மாற்றும். எதிர்காலத்தில் சனி சஞ்சாரம் நன்மையாக இருந்தால் மிகப்பெரிய பதவி, பொறுப்பு, புகழ் கிடைக்கும். இவை சில சமயம் குழப்பம் தரும். ஆனால் ஆன்மீகம், மர்மவியல், ஆராய்ச்சி போன்ற துறைகளில் முன்னேற்றத்தை வழங்கும். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட எண்கள் 2, 9. அதிர்ஷ்ட நாட்கள் செவ்வாய், வியாழன். அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு, கருப்பு, நீலம். அதிர்ஷ்ட கற்கள் ரத்தினம். அதிர்ஷ்ட சின்னம் பாம்பு. அதேபோல் விருச்சிகம் ராசிக்காரர்கள் எதையும் பாதியில் விட்டுவிட மாட்டார்கள். இதனால் அவர்களின் எதிர்காலம் எப்போதும் சாதனைகளால் நிரம்பியதாக இருக்கும். இவர்களின் வலிமை, ரகசிய திட்டங்கள், ஆழ்ந்த சிந்தனை இவர்களை வெற்றியாளர்களாக ஆக்கும். சமூகத்தில் உயர்ந்த பெயர், குடும்பத்தில் மகிழ்ச்சி, பொருளாதாரத்தில் வளம், ஆன்மீகத்தில் அமைதி இவை அனைத்தையும் எதிர்காலம் இவர்களுக்கு தரும். மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களை பற்றி யாராலும் எளிதில் கணிக்க முடியாதவர்கள். மர்மம், ஆழ்ந்த சிந்தனை, மன வலிமை இவை இவர்களின் அடையாளம். எதிர்காலத்தில் இவர்களின் வாழ்க்கை பாம்பின் தோலை கழற்றி புதிய வாழ்வு பெறுவது போல ஒவ்வொரு கட்டத்திலும் புதிதாக மாறும். குறிப்பாக 20 வயதுக்குள் கல்வி, திறமை, போட்டிகளில் வெற்றி. 30 வயதுக்குள் தொழிலில் நிலை பெற்று குடும்பம், திருமணம், பொருளாதார வளம். 40 வயதிற்கு பிறகு புகழ், அதிகாரம், சமூக மரியாதை அதிகரிக்கும். 60 வயதிற்கு பிறகு ஆன்மீகத்தில் மூழ்கி பிறருக்கு வழிகாட்டியாக மாறுவார்கள்.
மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் என்றால் சண்டை, ஆற்றல், தைரியம் கொடுக்கும். எதிர்காலத்தில் செவ்வாய் வலுவாக இருந்தால் பெரிய பதவி, போராட்டங்களில் வெற்றி, அரசியலில் முன்னேற்றம். இதற்கு அடுத்தபடியாக சனி சோதனைகள் தருவான். ஆனால் அதே சமயம் கடின உழைப்புக்கு அற்புத பலன் தருவான். எதிர்காலத்தில் சனி நல்ல நிலைப்பாற்றால் இவர்களின் செல்வாக்கு இரட்டிப்பாகும். அடுத்ததாக குரு அறிவு, கல்வி, ஆன்மீகம் ஆகியவற்றின் ஆதாரமாக இருக்கும். குரு வலுவாக இருந்தால் இவர்களின் எதிர்காலம் புகழின் உச்சியில் நிற்கும். இதற்கு அடுத்தபடியாக ராகு, கேது மர்மமான வெற்றிகளை தந்து மறைமுக அதிர்ஷ்டத்தை கூட்டும். ஆன்மீகம், யோகா, ஆய்வுத்துறைகளில் இவர்களை உலகில் பிரபலமாக்கும். குறிப்பாக சோதனைகள் இவர்களை காயப்படுத்தாது, மாறாக வைரமாக மாற்றும். எதிர்காலத்தில் இவர்களின் வாழ்க்கை சவால்களால் நிரம்பினாலும் அந்த சவால்கள்தான் இவர்களை உச்சியில் நிறுத்தும். அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் பிறப்பிலிருந்தே மறுபிறப்பு சக்தி உடையவர்கள். மற்றவர்கள் தோல்வியால் சோர்ந்து விட்டாலும் விருச்சிகம் ராசிக்காரர்கள் அந்த தோல்வியை அடித்தளமாக்கி மிகப்பெரிய வெற்றி பெறுவார்கள். எதிர்காலத்தில் இவர்களின் வாழ்க்கை 3 கட்டங்களாக பளிச்சிடும். இதில் போராட்டக்களம் என்றால் சனி, ராகு போன்ற கிரகங்கள் சோதனை செய்யும் காலம். பெரும் சாதனை காலம் என்றால் குரு, செவ்வாய் உதவியால் தொழில், பணம், புகழ் உயரும் காலம். அமைதி மற்றும் ஆன்மீக காலம் என்றால் வயது முதிர்ந்த பின் ஆன்மீகத்தில் பெருமை பெறும் நிலை. ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் முதலீட்டில் வல்லவர்கள். எதிர்காலத்தில் அவர்கள் சொத்து சேர்க்கையில் முன்னேறுவார்கள். இவர்களில் சிலர் மக்களின் நம்பிக்கையை பெற்று தலைமையிடத்தில் நிற்பார்கள். வயது அதிகரிக்கும் போது தியானம், யோகா, சித்த மர்மங்கள் போன்றவற்றில் ஆர்வம் அதிகரிக்கும். இவர்களின் பெயரை மக்கள் எப்போதும் மதிப்புடன் உச்சரிப்பார்கள். ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். லாபங்கள் அதிகளவில் ஏற்படும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். பணத்தை சேமிக்க தொடங்குவீர்கள். நிலம் சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் காணப்படும். பிள்ளைகள் விஷயங்களில் எதற்கொடுத்தாலும் ஆராய்ச்சி செய்வதை தவிர்ப்பது நல்லது. தொழில் சாணத்தில் அனுகூலங்கள் காணப்படும். வியாபாரங்களில் இருந்த பாதிப்புகள் பரிபூரணமாகவே நிவர்த்தியாகும். தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். இதனால் மனதில் நிம்மதி ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். நீண்ட மாதங்களாக இருந்த சங்கடங்கள் பரிபூர்ணமாகவே நிவர்த்தியாகும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் அடுத்தடுத்து எடுக்கும் முடிவுகள் பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். கடல் கடந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். கடல் கடந்து இருப்பவர்கள் கூட தாய்நாட்டில் வந்து நிம்மதியாக இருக்கலாம் என்ற முடிவுக்கு வருவீர்கள். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் தீரும். பிள்ளைகள் விஷயங்களில் இறங்கி வருவது நல்லது. இல்லை விடாப்பிடியாகத்தான் இருப்பேன் என்று தர்க்கம் செய்து விருச்சிக ராசியினர் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். சனிக்கு சூரியன் பார்வை இருப்பதால் பிள்ளைகள் கண்டிப்பாக உங்களுக்கு எதிராக கோபத்துடன் இருப்பார்கள். அவர்களை அரவணைத்துக் கொள்வது, அவர்களுக்கு புத்திமதி சொல்வது போல கட்டளையிடக்கூடாது.
வயிறு, முதுகு, முகத்தில் இருக்கும் உறுப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பெரிய அளவுக்கு ஏற்றத்தை தரும் யோகம் உண்டாகும். உலகளவில் புகழ் பெறும் யோகம் உண்டு. செவ்வாய்க்கிழமை தோறும் அம்மன் பெருமாளை வழிபாடு செய்வது வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக இனிவரும் மாதங்களில் அடுத்த 40 நாட்களுக்குள் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க உள்ளது. அந்த வகையில் வரும் 40 நாட்களுக்குள் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் மாற்றங்கள், நன்மைகள், தெய்வ வழிபாடுகள் குறித்து பார்க்கலாம். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தான 11வது இடத்தில் சூரியன், கேது, சந்திரன் சேர்க்கை நடைபெற்றது. இதனால் உங்களுக்கு எல்லாவற்றிலும் லாபங்கள் அதிகரிக்கும். உத்தியோகம், தொழிலில் லாபம் 2 மடங்காக என்று சொல்லப்படுகிறது. இறங்கிய காரியங்களில் எல்லாம் வெற்றி குவியும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட இழுபறி காரியங்கள் நிறைவேறும். குறிவைத்த இலக்குகள் நிச்சயமாக நிறைவேறப் போகிறது. உங்களின் தெளிவான செயல்பாட்டால் இலக்குகளை எளிதாக அடைவீர்கள். பெரிய பொறுப்புகள் தேடி வரும். எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு போன்ற நன்மைகள் ஏற்பட போகிறது. பூர்வீக சொத்துக்கள், வழக்குகள் உள்ளிட்டவற்றில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கப் போகிறது. விட்டதையெல்லாம் பிடிக்கும் காலகட்டம் இது. எதிர்பார்த்த இடங்களில் புதிய கடன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். தொழில் விரிவாக்கம் செய்வீர்கள். கனடா, அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கண்டம் உள்ளது. அவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். மருத்துவத்துறையில் உள்ள மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட அனைவரும் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வைட்டமின், கால்சியம் குறைபாடு, கால் முட்டி பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை வேண்டும். அதிகம் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள், உடையும் நண்பர்கள், நெருங்கிய உறவினர் வாக்குவாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எனவே வீண் விவாதத்தை தவிர்த்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இரவு நேரம் பயணம், தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். பதற்றம், கோபம் ஆகியவற்றை தவிர்க்கவும். செம்பு பாத்திரம், கோதுமை வாங்கி தானம் செய்வதால் நற்பலன்கள் கிடைக்கும். உங்கள் வீடு அருகே உள்ள சிவன் கோவில் சென்று வழிபடுவது ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் உத்தியோகம், தொழிலில் இரண்டிலும் நல்ல பலன்கள் கிடைத்தாலும் உத்தியோகத்தில் ஏற்றம் காணப்படும். தொழிலில் லாபம் அதிகாகும். முதலீடுகளில் லாபம் சிறப்பாக இருக்கும். சொந்த வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் முன்னேற்றம் காணப்படும். மனதில் மகிழ்ச்சிகள் நிலைக்கும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட காரியங்களில் அடுத்தடுத்து வீடு தேடி நல்ல செய்தி வரும். உங்களின் வாக்குஸ்தானம் பலமடைகிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி எல்லா இடங்களிலும் நல்ல பெயர் வாங்குவீர்கள். சமூகத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். மனதில் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். எதிர்பார்த்த காரியங்களுடன் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களும் நடைபெறும். உத்தியோகம், தொழிலில், வியாபாரம், கல்வி ஆகியவற்றில் இருந்த தடைகள் முழுமையாக விலகும். உங்களின் முயற்சிகளுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். புதிய முதலீடுகளில் ஈடுபடுவீர்கள். மனதில் இருந்த குழப்ப நிலை விலகும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும்.
இறங்கிய காரியங்களில் எல்லாம் வெற்றிகள் குவியும். உத்தியோகத்தில் இதுநாள் வரை தடைப்பட்ட பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் போன்றவை நிகழும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். சிலருக்கு புதிய உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அரசு தொடர்பான காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். சிலருக்கு அரசு கௌரவம் தேடி வரும். தோல், காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருப்போர் அதில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வது அவசியம். வாகனங்கள் ஓட்டும் போது கவனம் வேண்டும். எதிலும் நேர்மறையாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் வழிபாடு செய்வது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதேபோல் சுக்கிரன் 10ஆம் இடத்திலிருந்து பலமிழந்து காணப்பட்டாலும் 9ஆம் தேதிக்கு பிறகு 11வது இடத்திற்கு வருவதால் தொழில் வருமானம் நன்றாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்த உறவினர்கள் ஒன்று சேர்வார்கள். மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுகளால் பண தேவைகள் பூர்த்தியாகும். இந்த மாதம் 17ஆம் தேதி வரை சூரியன் லாபஸ்தானமான 11வது இடத்தில் அமர்ந்து யோக நிலைகளை வாரி வழங்குவார். அரசாங்கத்தால் அனுபவங்கள் கிடைக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். வழக்குகள் வாபஸாகும். அரசியல் செல்வாக்கு கூடும். பெயரும் புகழும் கிடைக்கும். தந்தை மகன் உறவு பலப்படும். 10ஆம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மருத்துவ விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். கோயில் தலங்களுக்கு சென்று வருவீர்கள். இந்த மாதம் புதன் 12 மற்றும் 1ஆம் இடத்தில் பலவீனமாகிறார். இதனால் ஞாபக மறதி அதிகமாக காணப்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் மிகுந்த கவனம் தேவை. யாருக்கும் ஜாமீன்கள் போடாதீர்கள். பங்குச்சந்தை முதலீடுகளை தவிர்க்கவும். அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் வீண் ஆடம்பர செலவுகள் குறைக்கவும். இந்த மாதம் செவ்வாயும் 12 மற்றும் 1ஆம் இடங்களில் பலவீனமாக தென்படுவதால் முன்கோபம் அதிகளவில் காணப்படும். அவசர முடிவுகளால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். பொறுமையும் நிதானமும் மிக மிக அவசியம். 4ஆம் ஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் தாயாரின் உடல்நலத்தில் கவனம் செலுத்துங்கள். தாயாரிடம் வாக்குவாதங்கள் செய்யாதீர்கள். வீடு, மனை, நிலங்கள் வாங்கும் பொழுது வில்லங்கம் இருக்கிறதா என்பதை கவனிக்கவும். 5ஆம் ஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் பிள்ளைகளிடம் கனிவாக நடந்து கொள்ளுங்கள். பிள்ளைகளால் நஷ்டங்கள் உண்டாகும். மனஸ்தாபங்களும் உருவாகும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் அதிகமாக காணப்படும். உடல்நலத்தில் மிக மிகவும் கவனமாக இருங்கள். அக்டோபர் 12, 13, 14 சந்திராஷ்டமம் இருப்பதால் இதற்கான பரிகாரம் வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கம்மன் வழிபாடும் எலுமிச்சை தீபம் ஏற்றி அர்ச்சனையும் செய்து வாருங்கள். நல்லதே உங்களுக்கு நடக்க உள்ளது. மேலும் வேத ஜோதிடத்தில் வலிமையான ராஜயோகங்களில் ஒன்றாக கருதப்படும் நவபஞ்ச ராஜயோகம் தனி ஒரு நபரின் ஜாதகத்தில் 9ஆம் மற்றும் 5ஆம் வீடுகளில் இருவேறு கிரகங்கள் இடம்பெறுவதால் உண்டாகிறது. கிட்டத்தட்ட 62 ஆண்டுகளுக்கு இந்த அரிய கிரக சேர்க்கையானது நடைபெற உள்ளது. நாளை அதிகாலை 3 மணி அளவில் புதன், குரு மற்றும் சுக்கிரன் கிரகங்களுக்கு இடையே நிகழும் சந்திப்பானது இந்த வலிமையான நவபஞ்ச ராஜயோகத்தை உண்டாக்குகிறது.
இதனால் இந்த ராஜயோகமானது நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலருக்கும் பலன்களை தர இருப்பதால் விருச்சிகம் ராசியினருக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. அதாவது விருச்சிக ராசியினரின் வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகளை நீக்கும் ஒரு யோகமாக இந்த யோகம் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகளை நீக்கி முன்னேற்றம் காண உதவி செய்கிறது. கடன் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரும். புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புகளையும் கொண்டு வரும். திருமண தடை நீங்கி நல்ல வரன் கிடைக்கும். விரைவில் திருமணம் முடிக்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. பணிக்காக அல்லது படிப்பிற்காக வெளிநாடு செல்ல விரும்பும் நபர்களுக்கும் அவர்களின் விருப்பம் போல் வாழ்க்கை மாறும். குறிப்பாக விருச்சிகம் ராசி நேயர்கள் இந்த மாதம் உங்களுக்கு சுறுசுறுப்புடனும் நம்பிக்கையுடனும் இருப்பீர்கள். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி செயலில் தெளிவு பிறக்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம். உங்கள் தைரியம் உங்களுக்கு கை கொடுக்கும். அஜீரணம் மற்றும் சில சிறிய உடல்நலக் கோளாறுகள் ஏற்படலாம். ஆனால் அவை பனி போல விலகிவிடும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். முதலீடு அல்லது பணம் சார்ந்த விஷயங்களில் சற்று நிதானித்து முடிவெடுப்பது நல்லது. புதிய வருமானத்திற்கான வழிகள் பற்றி சிந்திப்பீர்கள். எதிர்பாராத பண வரவுகளுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பதன் மூலம் உங்கள் இருப்பையும் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் தரமான நேரத்தை செலவிடுவீர்கள். காதல் உறவில் இருப்பவர்கள் துணைவியுடன் நல்லிணக்கத்தை காண்பீர்கள். மனமிட்டு பேசுவதன் மூலம் உறவு வலுப்படும். திருமணமானவர்கள் தங்கள் துணைவியின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பதன் மூலம் இல்லற வாழ்வில் இன்பத்தை காண்பீர்கள். அதேபோல் இந்த அக்டோபர் மாதங்களில் உருவாகும் மூன்று ராஜயோகங்கள் சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு முன்னோடி இல்லாத வெற்றியை கொண்டு வருகிறது. குறிப்பாக அக்டோபர் மாதங்களில் பல கிரகங்களின் சஞ்சாரம் நடைபெற உள்ளது. கிரகங்களின் ராஜாவான சூரியன், தெய்வீக அதிபதியான குரு மற்றும் வலிமை மிக்க செவ்வாய் என இந்த மாதங்களில் மூன்று முக்கிய ராஜயோகங்கள் ஒரே நேரத்தில் உருவாகின்றன. இந்த மகா யோகங்கள் ஹம்சா, ருச்சகா மற்றும் ஆதித்யா மங்கள ராஜயோகம் ஆகும். இந்த யோகங்கள் அவற்றின் செல்வாக்கு மக்களின் வாழ்க்கையின் மூன்று முக்கியமான பகுதிகளான தொழில், செல்வம் மற்றும் தனிப்பட்ட உறவுகளில் சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு முன்னோடி இல்லாத வெற்றியை கொண்டு வருகிறது. அதில் அந்த அதிர்ஷ்ட ராசியில் விருச்சிக ராசியும் ஒன்று. ஏனென்றால் செவ்வாய் ஆட்சி செய்யும் போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் தைரியத்தையும் கௌரவத்தையும் அதிகரிக்கும். உங்கள் லக்னஸ்தானத்தில் ருச்சக ராஜயோகம் உருவாகுவது உங்கள் ஆளுமையை வலுப்படுத்தும். இது சமூகத்தில் உங்கள் மரியாதைகளையும் கௌரவத்தையும் அதிகரிக்கும். ஆராய்ச்சி மற்றும் மர்மமான விஷயங்களில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சாதகமானது. காவல் அல்லது இராணுவ சேவைகளுக்கு தயாராகும் இளைஞர்கள் தங்கள் முயற்சிகளில் வெற்றியை காண்பார்கள். தன்னம்பிக்கை மற்றும் துணிச்சல் அதிகரிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து திட்டங்களும் வெற்றிக்கு வழிவகுக்கும். ஒட்டுமொத்தமாக இந்த மும்மூர்த்தி ராஜயோகத்தின் செல்வாக்கு இந்த மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வர உள்ளது.
அது மட்டுமில்லாமல் இந்த அக்டோபர் மாதங்களில் பல முக்கிய கிரகங்களின் நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களால் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்விலும் மாற்றங்களை காணக்கூடும். மேலும் அக்டோபர் மாதத்தில் குரு பகவான் ராசியை மாற்ற உள்ளார். இதனால் இதுவரை வாழ்க்கையில் சந்தித்து வந்த பல பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதோடு கிரக நிலைகளின் மாற்றங்களினால் சில சுப மற்றும் ராஜயோகங்களும் உருவாகின்றன. இதன் விளைவாக சில ராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக சிறப்பான பலன்களையும் இன்னும் சிலர் மோசமான பலன்களையும் பெறலாம். இப்போது அக்டோபர் மாத கிரக நிலைகளால் தொழில் ரீதியாக மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். அதில் விருச்சிக ராசியும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை பெறுவார்கள். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வும் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. இழப்புகளை சந்திக்கும் வாய்ப்புள்ளதால் பயணங்களை மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். மேலும் இந்த மாதங்களில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதல் 2 வாரங்களில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இருக்காது. ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் அனைத்து யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும் யோகம் உண்டாகும். எடுத்த காரியங்களில் ஜெயம் பெறுவீர்கள். அதிர்ஷ்டமான மாதமாகவே இருக்கும். ஏனென்றால் இது அற்புதமான காலகட்டமாகவே இருக்க உள்ளது. கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக உள்ளதால் திடீர் அதிர்ஷ்டம் கூட உண்டாகும். கோடீஸ்வர யோகம் கூட உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறது. நினைத்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும் காலகட்டம். அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். முன்னேற்றம் மிகுந்த காலகட்டமாக இருக்கும். அதனையும் தாண்டி ஜோதிடத்தில் கிரகங்களின் இளவரசனாக கருதப்படுபவர் புதன். இந்த புதன் குறுகிய நாட்களில் ராசியை மாற்றக்கூடியவர். சொல்லப்போனால் சந்திரனுக்கு அடுத்ததாக குறுகிய நாட்களில் ஒரு ராசியில் பயணிக்கக்கூடியவர் புதன். இப்படிப்பட்ட புதன் மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளின் அதிபதி ஆவார். கிரகங்களில் இவர் புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றின் காரணி ஆவார். இந்த புதன் ஒவ்வொரு முறை ராசியை மாற்றும் போதும் அதன் தாக்கம் வாழ்வின் இந்த அம்சங்களில் தெரியும். அந்த வகையில் புதன் அக்டோபர் மாதங்களில் 2 முறை ராசியை மாற்றவுள்ளார். அதில் மாதத்தின் தொடக்கத்தில் துலாம் ராசியில் நுழைகிறார். அதன் பிறகு மாத இறுதியில் விருச்சிக ராசிக்குள் நுழைய உள்ளார். மேலும் புதன் விருச்சிக ராசிக்குள் நுழைவதால் சில ராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக சிறப்பான பலன்களை பெற உள்ளனர். முக்கியமாக நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்புகளையும் பெற உள்ளனர். இப்போது விருச்சிக ராசிக்கும் செல்லும் புதனால் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காணப்போகிறார்கள். ஏனென்றால் விருச்சிகம் ராசியின் முதல் வீட்டிற்கு புதன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் நல்ல பலன்களை பெறுவார்கள். நிறைய பணத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். வணிகத்தில் நல்ல லாபத்தை பெறும் வாய்ப்புகளும் உள்ளது. இதனால் நிதி நிலையில் நல்ல உயர்வு ஏற்படும். வாழ்க்கை துணையும் நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும் வாய்ப்புகளும் உள்ளது.
அதேபோல் ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவர்களும் தனித்துவமான ஆளுமையை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். மிகவும் நல்லவர்களாகவும் மென்மையானவர்களாகவும் மற்றும் தாராள மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பது மிக சிலரிடம் மட்டுமே ஒரு நல்ல குணமாகும். சிலர் இயல்பாகவே கருணை உள்ளவர்களாக இருப்பார்கள். அதே சமயம் சிலர் எவ்வளவுதான் கடுமையாக முயற்சித்தாலும் உயர்ந்த மனப்பான்மை கொண்டவர்களாகவும் உன்னதமானவர்களாகவும் இருக்க தவறிவிடுவார்கள். மேலும் அவர்கள் எப்போதும் பொதுவாக மற்றவர்களிடம் மிகவும் கொடூரமாக நடந்து கொள்வார்கள். அவர்களுடன் பழகுவது என்பது எப்போதும் மற்றவர்களுக்கு மிகவும் சவாலாக இருக்கும். அவர்களின் ஆளுமையை புரிந்து கொள்வது என்பது மிகவும் சவாலானதாகும். இதில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? விருச்சிகம் ராசிக்காரர்கள் தங்கள் தீவிரமான மற்றும் ரகசியமான இயல்பு காரணமாக பெரும்பாலும் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறார்கள். அவர்கள் பொதுவாக சூழ்ச்சி மற்றும் பழிவாங்கும் குணம் கொண்டவர்களாக இருக்கலாம். இது தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை அமைப்புகளில் அவர்களை சமாளிப்பதை அனைவருக்கும் சவாலாக மாற்றும். அவர்களின் பொறாமை மற்றும் வெறுப்புணர்வை வைத்திருக்கும் போக்கு அவர்களை சுற்றி எப்போதும் ஒரு நச்சு சூழலை உருவாக்கி மற்றவர்களை நெருங்க விடாமல் செய்யும். ஆரோக்கியமான உறவுகள் மற்றும் மனப்பான்மையை வளர்க்க விருச்சிகம் ராசிக்காரர்கள் விசுவாசம் மற்றும் மன்னிப்பு போன்ற குணங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் லட்சியவாதிகள் மற்றும் தன்னம்பிக்கை கொண்டவர்கள். ஆனால் வெற்றியில் அவர்கள் ஒருமித்த கவனம் செலுத்துவது ஒரு சில நேரங்களில் மோசமான மனிதர்களாக மாற்றும். அவர்கள் இரக்கமற்றவர்களாகவும் சுயநலவாதிகளாகவும் தோன்றலாம். உறவுகள் மற்றும் உணர்ச்சிகளை விட தங்கள் இலக்குகளுக்கு முன்னுரிமை அளிப்பவர்களாக இருப்பார்கள். அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஒரு முடிவெடுத்து விட்டால் அதை மாற்றுவது முடியாத காரியமாகும். இது உறவுகளில் மோதல்கள் மற்றும் வாக்குவாதங்களுக்கு வழிவகுக்கிறது. அவர்களின் பாசிட்டிவ் குணமும் அவர்களின் மோசமான அணுகுமுறைக்கு காரணமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் எப்போதும் அதிகாரம் தங்கள் கையில் இருக்க வேண்டும் என்று போராடுகிறார்கள். இது அவர்களை மிகவும் மோசமானவர்களாக மாற்றுகிறது. மேலும் இந்த ராசி பலன்கள் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றம் கொண்டு வரட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.